ஹை ஃப்ரெண்ட்ஸ், தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் கரூர்ல நடத்தின பிரச்சாரத்தின் அப்போ நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. அந்த வழக்கு தொடர்பா உச்ச நீதிமன்றத்துல அனல் பறக்க வாதங்கள் நடந்துச்சு. அதுக்கடுத்து அரசு தரப்புல பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யறதுக்கு உச்ச நீதிமன்றம் அனுமதி கொடுத்துமே இன்னும் பல மனுதாரர்கள் எழுத்துப்பூர்வமான வாதங்களை தாக்கல் செய்யவும் அனுமதி கொடுத்து தீர்ப்பை ஒத்தி வச்சு உத்தரவிட்டிருக்காங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல செப்டம்பர் இருபத்தி ஏழுல பங்கேற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்துல ஏற்பட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தை, பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. இந்த விவகாரம் தொடர்பா சென்னை உயர்நீதிமன்றத்துல வில்லிவாக்கத்தை சேர்ந்த தினேஷ் என்பவர் வழக்கு தொடர்ந்தாரு. அதை தொடர்ந்து இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு உத்தரவிட்டாங்க. இந்த உத்தரவை எதிர்த்து தவெக தரப்புல உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில பாரபட்சமற்ற விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படின்னு கடந்த எட்டாம் தேதி மனு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அதே மாதிரியே கரூர் சம்பவம் பத்தி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட மறுத்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை எதிர்த்து பாஜகவினுடைய உமா ஆனந்தன் கடந்த ஏழாம் தேதி தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரிச்ச உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய், நீதிபதி கே வினோத் சந்திரன் அடங்கிய அமர்வு இந்த வழக்கு விசாரணை அக்டோபர் பத்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அதனுடைய அடிப்படையில இந்த வழக்கு இன்னைக்கு நீதிபதிகள் J K Maheswari, N V Anjaria அமர்வு முன் விசாரணைக்கு வந்துச்சு. அதுல ஒரு மனுதாரர் தரப்பின் வாதங்கள் ரவுடிகள் கூட்டத்துல நுழைஞ்சனாலையும் காவல்துறை தடியடி நடத்தினாலையும் தான் விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னும் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த விஜய் அவர்கள் மேல செருப்பு எரியப்பட்டுச்சு. அப்போ கூட கூட்டத்துல எந்த ஒரு சலசலப்பும் இல்ல. அதுக்கு அடுத்துதான் திடீர்னு காவல்துறை தடியடிய நடத்தினாங்க. எதுக்காக தடியடி நடத்தப்படுது அப்படிங்கிற